மூணு வித்தியாசமான மசாலாவோட மெஷர்மெண்ட்ஸ் வந்து இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பெப்பர் சிக்கனுக்கு 3 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 3 டேபிள் ஸ்பூன் சீரகம், 4.5 டேபிள் ஸ்பூன் மிளகு, இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்து ஆற வச்சு அரைச்சி வச்சுக்கிட்டேன். கடாய் பன்னீருக்கு 3 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 10 லவங்கம், 10 பட்டை, 10 கிராம்பு, கொஞ்சம் வந்து காஷ்மீரி சில்லி, இவ்வளோ தான். இது எல்லாத்தையும் நம்ம வறுத்து அரைச்சி வச்சுக்கலாம். சீரக சம்பா பிரியாணிக்கு 3 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, 3 டேபிள் ஸ்பூன் எல்லாம் சேர்ந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் 3 மராட்டி மொக்கு, 3 அன்னாச்சி பூ, 3 கல்பாசி, கொஞ்சமாக வந்து ரோஸ் பெட்டல்ஸ், அப்புறம் காஞ்ச மிளகாய், ஒரு அரை ஜாதிக்காய், இது எல்லாத்தையும் வந்து தனி வறுத்து நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். இந்த மசாலா பார்த்திங்கன்னா 2.5 கிலோ பிரியாணிக்கு நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி பெப்பர் சிக்கன் வந்து 5 கிலோ பெப்பர் சிக்கனுக்கு நான் அரைச்ச மசாலா வந்து எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. மீதியெல்லாம் வந்து நான் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன்.